அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் கொஃபி வித் பிரமுகர் சீசன் 2ல இணைந்திருக்கோம். நிறைய ஆளுமைகளை நமது நிகழ்ச்சியில அவர்களுடைய கதைகளை பேசியிருக்கிறோம். தொடர்ச்சியா இந்த வாரமும் ஒரு யங் உமன் என்டர்பிரனர், அதே மாதிரி ஒரு ட்ரைனர், அதே மாதிரி பேக்கிங் இண்டஸ்ட்ரியில தனக்கான ஒரு ஆளுமையை பதித்து கொண்டிருக்கிற ஒருத்தர், அதே மாதிரி இளையவர்களுக்கு இந்த துறையில தன்னை ஆளுமையா இல்லைன்னு சொன்னா தன்னுடைய பயிற்சியை பெற விரும்புபவர்களுக்கு தொடர்ச்சியா பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிற ஷாஸ்னி மொஹிதீன் அவங்க தான் வந்திருக்காங்க. வணக்கம், சலாம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், வலைக்கும் சலாம். நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் உங்களை ஒரு இடத்துல பாராட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரீசெண்ட் டைம்ல வந்திருந்தேன், இந்த தித்வா புயல் டைம்ல வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க.
ஆமா.
சோசியல் மீடியா நிறைய உதவி செய்ய சொல்லி வீடியோ எல்லாம் போட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு முதல் கட்ட வாழ்த்துக்கள். சரி, எப்படி அந்த ஐடியா வந்துச்சு? ஓகே, நம்ம இப்படி செய்யணும்.
அந்த ஐடியா வந்ததுன்னு சொன்னானே நமக்கு அப்படின்னா அந்த டைம்ல எல்லாருக்கும் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு. ஸோ ஹெல்ப் தேவையானாக்காக்கு என்னால முடிஞ்சது.
ஆமா, என்னன்னா இந்த நம்ம அதை தொட்டுட்டே தொடர்ந்து பேசுவோம்.
ஓகே.
என்னன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லை இவங்க பப்ளிசிட்டி இதுக்காக பண்றாங்க அப்படின்னு.
ம்.
ஆனா பட் அதையும் தாண்டி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தாலும் இல்லை நம்மளால இது முடியுமோ.
ஆ.
அதுவும் குறிப்பா சொல்லணும்னா அந்த அதிகமா பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து சில இடத்துக்கு தண்ணி போட்டல், சாப்பாடு, இது மருந்துகள் இல்லாத போது கூட நீங்க அந்த இடத்துக்கு விசிட் பண்ணி அதுல வீடியோ எல்லாம் போட்டு ஹெல்ப் பண்ணுங்கன்னு இருந்தீங்க.
ஆமா. ம். ஆமா.
ஸோ அதுக்கு எப்படி அந்த இதை தாண்டி போனீங்க அப்படின்றது?
அதுல வந்து பப்ளிசிட்டிக்காக நான் எதுவும் பண்ணல. அதுல பப்ளிசிட்டி எடுக்கிறதுக்கும் எதுவுமே இல்ல. உண்மைக்குமே அந்த அந்த 2, 3 இடம் நான் விசிட் பண்ணது எனக்கு பர்சனலா வந்து மெசேஜ் இல்ல. அப்படின்னா எனக்கு மெசேஜ் வந்துச்சு பர்சனலா, நீங்க கொஞ்சம் எங்கட ஊருக்கு வந்து பாருங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெரிய பெரிய இடங்களுக்கு இந்த கம்பல, கெலியோ மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்கு ஹெல்ப் போகுது. பட் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில எந்த ஹெல்ப்பும் வரலன்னு. ஸோ அந்த மெசேஜுக்கு தான் நான் அந்த இடத்துக்கு போனேன். பட் போய்த்து பார்த்ததுமே தான் எனக்கு விளங்கிச்சு அவங்களுக்கு அந்த ஹெல்ப் கட்டாயம் அந்த இடத்துல தேவை. ஸோ என்னால முடிஞ்ச அளவுல நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் அவங்களுக்கு செஞ்சேன். அவங்களுக்குமே நிறைய ஹெல்ப் இந்த வீடியோ மூலமா கிடைச்சிச்சு.
நிச்சயமா. சரி, நம்ம தொடர்ந்து பேசுவோம். நீங்க ஒரு அகாடமி வச்சு நிறைய பேரை ட்ரைன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து கேண்டி ரைட் வே ஸ்கில் அப் அகாடமின்னு ஒரு அகாடமி ஒன்று ரன் பண்ணி கொண்டு போறேன். இப்போ ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகுது. ஸோ அந்த அகாடமியில் எப்படின்னு சொன்னா வந்து உமன்ஸ்க்கு தான் மெயினாகவே நான் அந்த அகாடமியை பில்ட் பண்ணினேன். ஸோ கேண்டியில் நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி ஒரு அகாடமி ஒன்று பில்ட் பண்ண பட்டிக்குது. மெயினாகவே வந்து உமன்ஸ்க்கு அப்படின்னா நிறைய லேடிஸ், நிறைய கேர்ள்ஸ் இருக்கிறாங்க. வந்து அவங்களுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்ற அந்த ஒழுங்கான அந்த கைட் இல்லை. ஸோ வீட்டில் இருப்பாங்க, வீட்டில் இருந்தபடி என்ன செய்யலும். ஏன்னா எங்களோட கம்யூனிட்டியை பொறுத்தவரையில வெளியில அனுப்புறேன்னு சொல்றது வந்து ரொம்பவே அது ஒரு பெரிய டாஸ்க் கொண்டது.
ஆமா, சிக்கலான சவால் ஒண்ணு.
ஆமா. ஸோ நிறைய பேருக்கு வந்து அதையே யோசிச்சு யோசிப்பாங்க, வெளியில போகணுமே, சம்பாதிக்கிறதுக்கு வெளியில தான் போயிட்டு சம்பாதிக்கணும், வெளியில போனா தான் ஒரு விஷயத்த சாதிக்கலும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இல்ல. உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குதுன்னா, உங்களுக்கு ஒரு ஸ்கில் இருக்குதுன்னா, உங்களுக்கு வீட்டுல இருந்துமே உங்களுக்கு உங்களால என்னமாலும் பண்ண ஏழும்ன்றது வந்து ஏழும்ன்றதுக்காக வேண்டியே அந்த அகாடமியை நான் பில்ட் பண்ணேன். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் 1 இயரா ரன் ஆகி கொண்டு வருது.
ஓகே, அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நீங்க குறிப்பா சொல்லணும் பேக்கிங் இண்டஸ்ட்ரி, கேக் மேக்கரா இருக்கலாம், அதே நேரத்துல அந்த பேக்கரி ஐட்டம்ஸ் இதை பேஸ் பண்ணி நீங்க எப்ப வந்து ட்ரைன் பண்ண ஸ்டார்ட் ஆகி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தீங்க?
ஆமா, உண்மைக்குமே இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளுக்கு வந்ததுன்றது வந்து உண்மைக்குமே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம். நான் கனவுலயும் நினைச்சிக்கல நான் ஒரு கேக் ஆர்டிஸ்ட் ஆகுவேன்னு சொல்லி.
ம்.
ஸோ வந்து என்ன, நான் 2015 ஏ லெவல் செஞ்சேன்.
ம்.
ஸோ ஏ லெவல் செஞ்சதுக்கு போகிறோம் என்னோட ஃபர்ஸ்ட் ஜாப் வந்து நான் ஒரு லாயர் ஒன்று கூட லீகல் அசிஸ்டண்டாக தான் ஒர்க்கு போனேன்.
ஓகே.
Because என்ன மாமா வந்து ஒரு 30 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஃபீல்டில், ஒரு லாயர் ஒன்று கூட ஒர்க் பண்ணி, ஸோ ஆல்மோஸ்ட் 30 இயர்ஸ் அவங்களுக்கு.
ஆ.
ஸோ அவங்களோட ரெக்கமெண்டேஷன் மூலமா நான் ஒரு லாயர் ஒன்று கூட ஒர்க்கு போனேன். ஸோ அதான் எனக்கு first job legal assistant. So அதுக்கு பிறகு கோவிட் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் SriLanka வில் வந்து ஃபைனான்ஷியல் கிரைசிஸ் வந்துச்சு. அதனால ஸோ அது மாதிரி சில சில ப்ராப்ளம்ஸ் அண்ட் பர்சனல் இஷ்யூஸ்னால எனக்கு அந்த ஜாப் வந்து ஜாப்லேருந்து லெஃப்ட் ஆகினேன். லெஃப்ட் ஆகினதுக்கு பிறகு அடுத்தது என்ன செய்வோம்னு யோசிச்சு யோசிச்சுட்டு இருக்கக்குள்ள உண்மைக்குமே இந்த கேக்கால வந்து ஏர்ன் பண்ணணும் இல்லாட்டி அப்படி ஒரு தோட்டில் இல்லை, ஜஸ்ட் கேக் பழகுவோமே அந்த ஐடியால எடுத்து வச்சே தான்.
வீட்டுல இருக்க எனக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
ஓ ஆமா, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கேக் செஞ்சு கொடுப்போமே எங்களோட கையால.
ம். ம்.
ஸோ அந்த தோட்டில தான் நான் அந்த கேக் ஃபீல்டுக்கு போனேன். ஸோ அதே வந்து ப்ரொஃபஷனா மாறும் வந்து.
அதுக்குள்ள ஆமா, அதுதான். இப்ப நம்ம ஒரு ஃபீல்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா போர் அடி இதை இப்ப என்னதான் நம்ம அதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் போர் அடிக்கும் போது செய்வோம், அதுக்கு பிறகு அதை விட்டுருவோம்.
ஆமா, விட்டுருவோம்.
இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இம்பார்ட்டன்டா வருது, இல்ல ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் சர்ப்ரைஸ் பண்ணணும் செய்வோம்.
ஆமா
பட் இதையே வந்து ஆமா, இதை ஒரு பலமா மாத்தி இது மூலமா நிறைய பேருக்கு ட்ரைனிங்கும் கொடுக்கலாம்.
ஆமா,
அதே நேரத்துல ஓகே நம்மளும் இதை ஒரு இண்டஸ்ட்ரியா மாத்தலாம், அப்படி அந்த இருக்கிற இண்டஸ்ட்ரியில நானும் ஒரு அடையாளமா மாறலாம், அப்படி ஒரு ஐடியா எங்க இருந்துச்சு?
ஐடியா வந்துன்னு சொன்னா வந்து நான் கேக் ஆர்டர் செஞ்சு கொண்டிருக்க போல அது அது அதான் சொன்னேன், அந்த ஃபர்ஸ்ட் கேக் எனக்கு வந்த ஃபர்ஸ்ட் கேக்கை கூட ஆர்டரை கூட என்னால வந்து இப்பயுமே மறக்கல.
ம். ம். ம்.
நான் எங்கேயுமே வந்து நான் ஆர்டர்ஸ் எடுக்கிறேன், ஆர்டர் செய்ய போறேன்னு நான் பப்ளிஷ் பண்ணிக்கல. பட் ஏதோ ஒரு அலட நாட்டம் எனக்கு அந்த ஆர்டர் வந்து யார்டையோ மூலமா வந்துச்சு.
ம்.
நான் அவரை கண்ணால கூட கண்டில்ல.
ம்.
ஸோ திடீர்னு என்கிட்ட வந்து கேட்கிறாரு, நீங்க கேக் ஆர்டர் செய்யறானோ? நான் ஓகே ஓ சும்மா தான் சொன்னேன். அதுக்கு பிறகு அது அப்புறம் அவர் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணாரு. பட் அந்த கேக்குக்கு என்ன விலை சொல்ற, எவ்வளவு விலை சொல்ற, எப்படி செய்யற, ஒண்ணுமே தெரியல.
ம். பட்ஜெட்டே தெரியாது. ம்.
நான் நினைக்கிறேன் அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்றதுக்குள்ள என்ன சர்க்கிள் இருக்கிற எல்லாத்துலயுமே கால் அடிச்சு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கும் வரைக்கும் அதுக்கு இதுக்கு அதுக்கு இதுக்குன்னு மெசேஜ் பண்ணி கால் பண்ணி, ஸோ அவங்களுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
கோலடிச்சு எல்லாம் கேட்டது. ம்.
ஸோ எப்படியோ அந்த கேக்கை கொடுத்து முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அப்பாடா
ம். சரி, என்ன காமெண்ட்ஸ் வந்துச்சு இப்போ ஃபர்ஸ்ட் டைம்? என்னதான் நம்ம பெரிய சீனியரா இருந்தாலும் ஒருத்தங்களுக்கு கஸ்டமரை கொடுத்து அவங்களோட ரிவ்யூ அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன சொன்னாங்க?
அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு அவங்க உண்மைக்குமே நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
சாக்லேட் கேக் ஒன்று தான் செஞ்சேன், நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
நல்ல ஃபீட்பேக் ஒன்று வந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் அந்த நைட் நான் கேக் பேஜ் ஒன்றும் நான் நினைக்கிறேன் ஓப்பன் பண்ணேன் இருக்கும், எனக்கு சரியா நினைவில்லை.
நான் நினைக்கிறேன்.
பட் எனக்கு அப்படி ஒரு நினைவு இருக்கு. நான் அந்த நைட்டே கேக் பேஜ் ஒன்றும் ஓப்பன் பண்ணி சரி ஓகே பிஸ்னஸாக எடுத்துட்டு போமே, அதுலேருந்தே செகண்ட் ஆர்டர் தேர்ட் ஆர்டர்ந்து வர தொடங்கிச்சு. ஸோ அப்படியே பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது நான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் ஒரு 15-20 கேக் ஆர்டர் செஞ்சு கொண்டு போகக்குள்ள எனக்கு ஒரு நாள் வந்து அப்ராட்லேருந்து வெளிநாட்டுலேருந்து ஒருத்தர் பேசி சொன்னாரு, அவரோட மகளுக்கு
ம். ஓகே.
சர்ப்ரைஸா ஒரு கேக் கொண்டு கொண்டு போய் கொடுக்கணும், செய்யலுமாண்டு.
ம்.
அது எப்படின்னு சொன்னா சர்ப்ரைஸ் தான் செஞ்சு கொண்டு இருந்தேன். பட் அவருக்கு எப்படின்னு சொன்னா அது ஒரு வீடியோவா இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு கொண்டு சர்ப்ரைஸ் டெலிவரி, அது அவருக்கு ஒரு வீடியோவா செஞ்சு வேணும்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு சரி ஓகே எவ்வளவு பண்ணிட்டோமே அதையும் பண்ணுவோமேன்னு ஓகேன்னு சொல்லி அதையும் பாரம் எடுத்தேன்.
இப்போ சர்ப்ரைஸ். ஆமா. ம். இது பண்ணு.
நான் நினைக்கிறேன் அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் டெலிவரி. அதுக்கு பிறகு தான் நான் யோசிச்சேன், கேண்டில பார்த்தேன், சர்ச் பண்ணி பார்த்தேன், சர்ப்ரைஸ் டெலிவரி செய்ய யாருமே ஈக்கல் அந்த டைம்.
ரொம்ப குறை. ம்.
கொலம்போல இருந்தாங்க, பட் கேண்டில யாருமே ஈக்கல்.
பட் கண்டிப்பா
அப்பதான் யோசிச்சேன், ஏன் நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணப்படாது, ஏன் நம்ம ஒன்று இப்படி ஒன்று பண்ணப்படாதுன்னு ஸ்டார்ட் பண்ணித்தான் இப்ப அதுவுமே ஒரு பிஸ்னஸா கொஞ்சம் ரன் ஆகி கொண்டு போய்த்து கொண்டிருக்கு.
நல்ல ஐடியா. ஓகே, அப்படி போயிட்டு இருக்கும்போது பட் இவ்வளோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் வந்து இதை ஒரு அகாடமியா வந்து நான் மாத்தணும், அதுவும் அந்த பேர் ரைட் வே அகாடமி அப்படின்ற சூஸ் பண்ணதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்கு?
ஓ, அதுக்கு ரீசன் வந்து இப்ப கேக் ஃபீல் அப்படியே பெய்து கொண்டிருக்குள்ள எனக்கு இப்ப கேக்ல நான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லெவல் மட்டும் படிச்சிட்டேன். இன்னும் இருக்குது படிக்க, பட் ஒரு லெவல் மட்டும் இப்போதைக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் படிச்சுட்டேன்.
ம். இருக்கு.
ஸோ இன்னும் என்னமாலும் படிக்கணும், இன்னும் என்னமாலும் புதுசா என்னமாலும் படிச்சு படிக்கணும்னு ஆசைப்பட்டு அப்படின்னா நான் நிறைய தேடினேன்.
ம். ம்.
கேண்டில எங்க இருக்கும், எங்க படிக்கிறதுக்கான ஒழுங்கான இன்ஸ்டிடியூட் இருக்கும் நிறைய தேடும் போது எனக்கு வந்து இன்ஸ்டிடியூட் கிடைக்கல.
ம்.
நான் நிறையவே தேடினேன், நிறைய அகாடமிஸும் ஒரு இன்ஸ்டிடியூட்டும் கிடைக்கல. ஸோ அதுக்கு பிறகு வந்து எப்படின்னு சொன்னா கிடைக்கிற இன்ஸ்டிடியூட் எல்லாமே கொலம்போல, எல்லாமே அவுட் ஆஃப் கேண்டி வரணும்.
ம். ஓகே.
ஸோ எனக்கு அந்த டைம் வந்து ஓகே, என்ன ஃபேமிலி பேக்ரவுண்ட் மாதிரிக்கும் நான் அந்த வளர்ந்த சொசைட்டில மாதிரிக்கும் எனக்கு ஓகே, ஒரு இடத்துக்கு போய் கிளம்ப போயிருந்து படிக்கிறது, அங்கே இந்த மாதிரி வீட்டுக்கு போறதெல்லாம் பெரிய இஷ்யூ இல்லை.
ம்.
பட் எங்களோட கம்யூனிட்டியில அப்படி இல்லை தானே.
ம்.
வீட்டுல இருந்து வெளியே அனுப்புறதுக்கே 1000 முறை யோசிப்பாங்க.
சரி.
கேண்டில இருந்து எங்க கிளம்ப அனுப்ப போறாங்க. ஸோ அப்படி அனுப்புறண்டாலுமே அவங்க ஒருத்தர் வாப்பாவோட வரணும், இல்லாட்டி நானாவோட வரணும், ஓ யாராவது கார்டியன் ஒருத்தர் தேவை.
ம். பாதுகாப்புக்கு யாராச்சும் ஒருத்தவங்க. ம்.
ஸோ அதுக்கு பொறுத்தான் நான் யோசிச்சேன், ஏன் இப்படி ஒரு அகாடமி வந்து நான் கேண்டில ஏன் செய்யப்படாது என்று யோசிச்சு எடுத்து வச்ச ஸ்டெப் தான் அது.
ஓகே. சரி, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இது வரைக்கும் வந்து படிச்சிருக்காங்க, வெளியே இருக்காங்க?
இப்போதைக்கு வந்து நான் நினைக்கிறேன் என் அகாடமியில ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ், 1 இயர்க்குள்ள ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் இந்த February 14 graduate ஆகுறாங்க.
ஓகே. ஆமா, ஆனா இந்த கேக் மேக்கிங் அது இந்த பேக்கரி ஐட்டம் எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுக்கு அது அந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இது ஜஸ்ட் மேட்டர், இது சின்ன விஷயம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்குள்ள இருக்கிற ரிஸ்க் வந்து என்ன ஒரு பேக்கிங் ஸ்டைல்?
ரிஸ்க் ரொம்பவே இருக்கு.
ம்
because வந்து கேக்குன்னு சொல்றது வந்து ஒரு ஃபுட் ஐட்டம்.
ம்
அதுல வந்து ஹைஜீனிக் ரொம்ப முக்கியம், சேஃப்டி ரொம்ப முக்கியம், அதுல நாங்க யூஸ் பண்ற இன்கிரீடியன்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம்
நாங்க என்னென்ன யூஸ் பண்றோமோ அது எல்லாமே வந்து நாங்க 100% நாங்க அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஆயிக்கணும், கேரண்டி ஆயிக்கணும்.
ம்
Because நாம இன்னொருத்தருக்கு கொடுக்க போற சாப்பாடு அதுல சின்னதா ஏதாச்சும் ஆனா கூட அதுல ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நாம தான் பாரம் எடுக்கணும்.
நம்ம
ஸோ அதனால இப்ப நீங்களும் பாக்குறீங்க, நிறைய பேக்கரிஸ்ல கேக் கேக்குது, நிறைய விலை குறைவான கேக்கு.
ஆமா, நிறைய
ஆனா நீங்க தேடி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கேக்குக்கு போடுற இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப வந்து லோ குவாலிட்டியான இன்கிரீடியன்ஸ் ஆயிக்கும். So home bakers the cakes உண்மைக்குமே ஏன் விலை கூடன்னு சொன்னா அவங்க அந்த அந்த ஒவ்வொரு திங்ஸுமே தனிப்பட்ட முறையில அதுக்குன்னு வாங்குறது, ஸ்டாக் பண்றதோ இல்லாட்டி வந்து இப்ப எக்குக்கு பதிலா எக் ஃபிளேவர்ஸோ இல்லாட்டி மார்கரின்க்கு எக்ஸ்ட்ராக்கு பட்டருக்கு பதிலா இந்த ஃபார்ம் ஆயிலோ அப்படி இல்லை.
பர்ச்சேஸ் பண்றோம். ம் ம்
அது அதுக்கு என்ன தேவையோ அது அதுக்கு அப்படி அப்படியான இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணி செய்யறதுனால ஹோம் பேக்டு கேக்ஸ் வந்து நம்பி எடுக்கலாம். அண்ட் அதோட வந்து நல்லா டேஸ்டாவும் இருக்கும்.
ஓகே, ஒரு கேக்குட ஒரு சாதாரண காஸ்ட் வந்து எவ்வளோ போகும்? இப்போ வெட்டிங் கேக்குன்னு ஒன்று வருது, சிலது 5 லட்சத்துக்கும் இருக்கு, 10 லட்சத்துக்கும் இருக்கு, 2 மில்லியன் 3 மில்லியன்ஸ் வரைக்கும் போகிறதும் இருக்கு.
ஆமா.
அதே டைம்ல ஒரு 20,000க்கு இருக்கிறதும் இருக்கு. ஸோ இதுல இப்போ நீங்க சொன்ன விஷயத்த நான் இப்போ வெளியில இருந்து பார்க்குறேன், நான் எப்படி பார்ப்பேன், என்னடா அதுல மாவையும் முட்டையும் போடுதுன்னு அது அந்த ம்
இல்ல அதுதான் சொல்றேன். அது என்ன ரீசன் சொன்னா, இப்ப நாங்க ஒரு பேக்கரியில இருக்கிற கேக் எடுப்போமே, அவங்க வந்து 1 கிலோ கேக்கை பேக் பண்ண மாட்டாங்க.
ம்
அவங்க ஒரே அடியில வந்து ஒரு 50 கிலோவோ 100 கிலோ கேக்கோ ஒரே அடியில போட்டு பேக் பண்ணுவாங்க.
ம் ம்
சோ அவங்களுக்கு போற காஸ்ட் வந்து குறவு. பட் ஹோம் பேக்கர்ஸ் நாங்க எப்படின்னு சொன்னா வந்து, இப்போ நீங்க எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எனக்கு ஆர்டர் தாரீங்கன்னா உங்களுக்காகவே அந்த டைமை ஒதுக்கி உங்களுக்காகவே அந்த திங்ஸ் ஒதுக்கி உங்களுக்காகவே செய்யப்படுற கேக்.
தனியாக கஸ்டம்ஸ்
ஆமா. அப்ப அது 500 கிராமா இருந்தாலும் 250 கிராமா இருந்தாலும் 1 kg இருந்தாலும் அது உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில செய்யற கேக் தானே. சோ அதனால வந்து எப்படியுமே அந்த பேக்கரி கேக்குக்கும் ஹோம் பேக்கரோட கேக்குக்கும் நிறையவே டிஃபரன்ஸ் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு. ஓகே, ஃபைன். இப்போ உங்ககிட்ட இப்போ படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல எவ்வளோ பேர் வந்து இது வரைக்கும் வெளியே ஆயிருக்காங்க? அதே மாதிரி இந்த ஃபீல்டுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க?
கேக் ஃபீல்டுக்குள்ள நான் நினைக்கிறேன் இப்ப வந்து எல்லாருமே மாதிரி கேக் செய்யறாங்க.
சூப்பர்.
ஆமா, முந்தியெல்லாம் கேக் பேக்கர்ஸ் தேடி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி, அப்ப எங்கேயாச்சும் தான் ஸ்வீட் கடை இருக்கும், ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் போகணும். இப்போ பிரச்சனை இல்லை, ஒரு கடையிலயும் பக்கத்துல இருக்கிற அளவுக்கு
ஆமா, அந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி இப்ப வீட்டுக்கு வீடு சலூன், வீட்டுக்கு வீடு கேக்.
இருக்கு, கேக் இருக்கு.
ஆமா. சோ அதனால வந்து இப்ப நான் நினைக்கிறேன் அந்த டெக்னாலஜி டெவலப் ஆகி கொண்டு போற மாதிரியே அந்த என்னது சொல்றது, அந்த ஜெனரேஷன் மாறி மாறி போற மாதிரி அதுக்கேத்த மாதிரி எல்லாமே ட்ரெண்ட் ஆகி கொண்டு மாறிக்கொண்டு போகுது.
ஜென்ரேஷன் மாதிரி. இப்போ ஆமா, சில பேர் சொல்லுவாங்க ஒரு சில விஷயம் வந்து ஒரு சீசனல் பிஸ்னஸ் அப்படின்றது.
ஆமா.
இப்போ இன்றைக்கு நீங்க சொல்ற மாதிரி சலூன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருமே இருக்கும். ஒரு நாளைக்கு இல்லை ஒரு மாசத்துல ஒரு 30 ஈவெண்ட்ஸ் நடக்கும்.
ம்.
பார்த்தா இது சம்பந்தமாக போயிட்டு, பட் அதெல்லாம் ஒரு சீசனுக்கு அப்புறமா உண்டு இல்லாமலே போயிடும். இல்லைன்னு சொன்னா அது ஒரு வேற ஒரு விதத்துல போகும். இது மாதிரி ஃபுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடணும், எப்போ கிரேவிங் இருக்குதோ அப்பெல்லாம் ஸ்வீட் சாப்பிடணும், இல்லை உரைப்பு சாப்பிடணும்.
ஆமா. ஆமா.
ஸோ இந்த இண்டஸ்ட்ரி சேஃபா இருக்குதா? சேஃபா போகக்கூடிய இருக்கா?
சேஃபா இருக்குதா இல்லையா?
ஏன்னா இனி புதுசா படிச்சு வரேன்னா அந்த இண்டஸ்ட்ரியை சூஸ் பண்றதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்ல?
ஆமா, இப்படித்தான் சேஃபா இருக்குதுன்னு இல்லைன்னு சொன்னா அது டிபெண்ட்ஸ் தான், 50-50.
ம் ம்
சேஃபா செய்யறவங்களும் இருக்காங்க, அந்த சேஃப்டியை பத்தி யோசிக்காதவங்களும் இருக்கிறாங்க.
ம்
அது வந்து எனக்கு 100% அது சேஃப்னு சொல்லவும் முடியாது, 100% அது சேஃப்டி இல்லைன்னு சொல்லவும் முடியாது. டிபெண்ட்ஸ்.
டிஃபென்ஸ் தான். ஓகே, இப்போ நீங்க செஞ்சுட்டு இருக்கிற விஷயம் அதே மாதிரி உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கிராஜுவேஷன் எடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்காங்க? என்னது?
இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன். ஸோ இதுல வந்து எல்லாம் ஆல் டுகெதர் ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
50 பேர்கிட்ட இருக்காங்க. என்னென்ன மாதிரியான ஸ்கில்ஸ் வந்து அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க? அதுக்கு
இப்போதைக்கு எங்களோட அகாடமியில வந்து beauty culture students, cake making students, henna designing students and அதோட வந்து dress making students, aari designing students and அதோட வந்து கிராஃபிக் டிசைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி.
கிராஃபிக்ஸ் டிசைன் ஐடியும் இதுக்குள்ள இருக்கு.
ஓ ஸோ அதை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவுட் ஆகுறாங்க.
ஓகே ஓகே, இப்போ இந்த ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்ல இப்போ ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒருத்தங்க ஐடி நாலேஜ் கிராஃபிக்ஸை வந்து இன்க்ளூட் பண்ற ஒரு விஷயம் இதுல, அதாவது எதுல வந்து இன்க்ளூட் பண்றாங்க?
ஓ, கிராஃபிக்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணது வந்து உண்மைக்குமே அந்த சப்ஜெக்ட் நான் செய்யறது இல்ல, நான் லெக்சர் வந்து போட்டு செய்யறது.
ஓகே,
அது ஏன் ரீசன் சொன்னா வந்து நான் நினைக்கிறேன் கேர்ள்ஸை பொறுத்த வரையில வந்து எல்லாமே படிச்சுக்கணும். இந்த காலத்துல மாதிரி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். தனக்குன்னு ஒரு பிசினஸ் ரன் பண்ணி கொண்டு போறேன்னு சொன்னா அதுக்குரிய போஸ்டர்ஸ் மெயின், ஸோ அதுக்குரிய லீஃப்லெட்ஸ் மெயின், அதுக்கு அப்போ ஸோ அதெல்லாம் வந்து நாங்களே அதை செய்யறதுக்கு ட்ரெயின் ஆகி கொண்டா நாங்க இன்னொருத்தர் தேடி போக வேண்டிய தேவையில்லை தானே.
ஆமா, கண்டென்ட் கிரியேட்டிங் பண்ணுவோம். ஆமா, இப்போ அதே தான் நான் கேட்க வந்தேன் என்னன்னா, இப்போ ஒரு கேக் செய்யும்போது இப்போ வந்து பிரிண்டட் கேக்கெல்லாம் செய்வாங்கல்ல.
ஆமா, எடிபிள் கேக்.
ஆமா, அது பேர் தெரியாது நம்மளுக்கு தெரிஞ்சது அவ்வளோ. அப்போ அதுல வந்து அந்த டிசைன் இல்லைன்னு சொன்ன ஒரு ஃபோட்டோஸை எட் பண்றதும், அப்போ இதுல இதையும் கத்துக்கிட்டு ஒருத்தவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்போது
கிராஃபிக் டிசைனிங் படிச்சேன்னு சொன்னா வந்து அது ஈஸியா செஞ்சிடலாம்.
செஞ்சுட்டு போயிடும். ஓகே, அதோடு சேர்ந்து இப்போ நீங்க இவ்வளோ பேரை வந்து இந்த முறை கிராஜுவேஷன் பண்ணி அனுப்புறீங்க, அது ஒரு செப்பரேட்டாக அவங்களோட பிஸ்னஸ் இது சம்மந்தமாக போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கண்டென்ட் கிரியேஷன் இந்த ஐடியா எப்படி வந்துச்சு? இவ்வளோ இது செய்யும் போதே நமக்கு டைம்ன்றது ஸோ ரொம்ப சிக்கலாக இருக்கும். இதுக்குள்ள இந்த விஷயத்தை இன்க்ளூட் பண்ணி செஞ்சுட்டு போறது இது வெறும் ஹாபி என்டர்டைன்மெண்ட்டுக்காகவா இல்லை?
உண்மைக்குமே கண்டென்ட் கிரியேஷன் சொல்றது வந்து ஒரு ஹாபியா தான் செஞ்சுட்டு போறது. Because அது ரீசன் என்னன்னு சொன்னா வந்து SriLanka ல வந்து அப்படின்னா சிங்களம் பேசக்கூடிய முஸ்லிம்ஸ் வந்து குறவு.
ம்
அதுவும் கண்டென்ட் கிரியேஷன் வரக்குள்ள வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து சிங்களத்தால கன்வே பண்ணக்கூடிய லேடிஸ் ஆயிக்கட்டும் ஜென்ஸ் ஆயிக்கட்டும் குறவு.
ம்
ஸோ எனக்கு வர most of the promotion videos எப்படின்னு சொன்னா சிங்கள லாங்குவேஜ்ல செஞ்சுட்டாங்க. ஏன்னா தமிழ்ஸ்ல செய்யறதுக்கு நிறையவே இருக்காங்க, இங்கிலீஷ்ல செய்யறதுக்கும் நிறையவே இருக்காங்க.
சரி.
பட் சிங்களத்துல அதுவும் ஒரு முஸ்லீம் கேர்ள் வந்து சிங்களம் பேசுறேன்னு சொன்னா அது கொஞ்சம் அது அவங்க பாக்குறே கூட.
பார்க்குறேன் நிறைய பேர் இருப்பாங்க.
ஸோ எனக்கு வாரது நிறையவுமே வந்து சிங்கள லாங்குவேஜ்ல தான் நிறைய video, most of the videos கேட்பாங்க. ஸோ கண்டென்ட் கிரியேஷன்ற ஃபீல்டுக்கும் வந்து நான் அன்எக்ஸ்பெக்டடா போனேன். அதுதான் சொல்றேன், இது இப்படி ஒரு ஃபீல்டுக்குள்ள வராம வந்துட்டோம்னு சொன்னா எங்களுக்கு மற்ற எல்லா ஃபீல்டுக்குள்ளுக்கும் போறதுக்கு ஈஸி ஆயிரும்.
ஓகே, அதே மாதிரி இப்போ இந்த ஃபீல்டுக்குள்ள இதை கொண்டு போயிட்டு நம்ம வந்து ஒரு பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ இருக்கிற நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரச்சனையும் நீங்கள் செய்கிற மாதிரி அந்த சோசியல் சர்வீஸுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடமும் கூட இன்றைக்கு இருக்கிற இந்த சோசியல் மீடியா கண்டென்ட் இதெல்லாம்.
ஆமா,
ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த சஸ்னி என்ன ஸ்பெஷலாக இந்த கண்டென்ட்ல வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்கள் இப்போ உங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லை உங்களோட வீடியோஸை ஃபாலோ பண்ணுறவங்களோ எது வந்து அதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்டாக
நான் வந்து மெயினாவே வீடியோஸ் போடுறது வந்து உமன்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, கேர்ள்ஸுக்கு.
இருக்கு? ஓகே.
Because எனக்கு வந்து எல்லா அப்படின்னா லேடிஸை பொறுத்து உமன்ஸை பொறுத்தவரையில அவங்க முன்னுக்கு வரணும்ன்றது எனக்கு ரொம்ப நிறைய அது பெரிய ஆசை ஒன்று.
ம்
ஏன்னா யாருமே வந்து யாருக்குமே அந்த டிபெண்ட் ஆகி வாழக்கூடாது. இப்ப எங்களை பொறுத்தவரையில மோஸ்டா எங்களோட கம்யூனிட்டில தான் அது.
ம்
அது எப்படின்னா ஒரு கேர்ளா இருந்தா நீ இந்த இந்த சர்க்கிள்குள்ளதான் இருக்கணும், இதை தாண்டி நீ வெளியே போய் திருப்படாது. அப்படியே சொல்லி சொல்லி வளர்த்து அது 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 நல்ல விதமா இருந்தா ஓகே. பட் அதுலயுமே அவங்களோட ட்ரீம்ஸ், அவங்க சாதிக்க நினைச்சது அல்ல அவங்க சாதிக்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே அவங்க அந்தந்த சர்க்கிள்குள்ளேயே இருக்கி தனக்குன்னு எதுவுமே இல்லை, தனக்குன்னு ஒரு அடையாளம் இல்லை, தனக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் இல்லை.
ம் ஆனா நீங்க அதுல இருந்து வெளியில வந்திருக்கீங்க தானே?
சோ அது வந்து ஒன்று வந்து எனக்கு ஃபேமிலி சப்போர்ட், எனக்கு கிடைச்ச ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்னா என் ஃபாதர் ஆயிக்கலும் இல்லாட்டி உம்மாவா இருக்கலும் இல்லாட்டி எந்த நானாவா இருக்கலும்.
ம் ம் நானும்
ஸோ அவங்க எல்லாருமே எனக்கு தந்த சப்போர்ட் அப்படின்னா நான் என்ன செய்யறனாலுமே ஓகே, அவ என்னமோ செய்யறா செஞ்சுட்டு போட்டும் சொல்லி பின்னுக்கால இவங்க இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சப்போர்ட் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. மத்தை வந்து அந்த எனக்குள்ள இருக்கிற அந்த என்ன சொல்றது ஒரு ஓ யார் என்ன பேசினாலும் பேசுறேன் பேசிட்டு போட்டும் அந்த அந்த மாதிரி யாராவது என்ன மாதிரி பேசினாலும் அவன் வாய் அவன் பேசுறான் நமக்கு என்னன்ற அந்த அந்த இதுல.
உத்வேகம். ஓகே ஓகே. ஆமா, நீங்க சொல்ற இந்த ஒரு விஷயத்துல இன்னொன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ்ட வந்து இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் அட்வான்ஸ் லெவல் படிக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு ஓ லெவல் முடிச்ச அப்புறம் ஒரு முடிவுக்கு வராங்க. ஓகே, நீங்க சொன்ன மாதிரி நாங்க ஏதாச்சும் ஒரு ஸ்கில்ல டெவலப் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு இந்த மேக்கப் கோர்ஸ், அதாவது MUAன்னு வாங்கல, அது நிறைய மீம்ஸா கூட வந்துச்சு.
ஓ ம் ம் ஆமா.
நான் படிக்க போறேன், என்ன டிகிரி படிக்க போறேன், இல்லை நான் வந்து மேக்கப் கோர்ஸ் படிக்க போறேன், இல்லை ஏன்னா கோர்ஸ் படிக்க.
ம் ம்
பட் அது வந்து நிறைய இன்றைக்கு பிஸ்னஸ் ரீதியாகவும் அது ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு போற ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா.
ஸோ இதை பத்தி இப்போ நீங்க இந்த இண்டஸ்ட்ரியில ட்ரைன் பண்றதால தான் நான் அதை கேட்கிறேன்.
ஓ, அது என்னன்னு சொன்னா வந்து நிறைய பேர் நினைக்கிறது வந்து டாக்டருக்கு எம்பிபிஎஸ்க்கு படிச்சு டிகிரி ஒன்று எடுத்தா தான் அது டிகிரி.
ம் ம்
என்னது இல்லாட்டி லோக்கு படிச்சா அது ஒரு படிப்பு, டாக்டருக்கு படிச்சா அது ஒரு படிப்பு, இல்லாட்டி ஒரு பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ஆயிக்கட்டும், அது மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் படிச்சா தான் படிப்பு. நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
உங்களுக்கு நான் ஜஸ்ட் நான் கேட்கிறேன், அப்போ உங்களுக்கு திடீர்னு ஒரு நான் ஹெனா கோனை தந்து இந்த ஹெனா டிசைனை போடுங்கன்னு சொன்னா உங்களால போடலுமா?
பழமே நான் தான் எல்லாத்தையும் சரி, ஓகே. ம் ம் எனக்கு போடு வேணாம், போடுவேன், அது டிசைன் மாதிரி வருமா தெரியாது.
ஓகே. ஆமா, நான் இப்ப உங்களுக்கு ஒரு ஐசிங் பலட்டையும் ஐசிங்கையும் தந்து கேக் ஐசிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி எடுங்கன்னா உங்களால பண்ணிடுமா?
அது இல்லை, எனக்கு இல்லை.
பண்ணல. அது அதுக்கு அது அந்த டேலண்ட் டீக்கிறவங்களுக்கு தான் அதை பண்ணிடும்.
ம்
அந்த டேலண்ட்டுக்கும் அது அந்த டேலண்ட்ன்றதுமே அது ஒரு பெரிய விஷயம் தானே. இன்னைக்கு நான் என்னத்தான் கேக்ல நான் டேலண்டா இருந்தாலும் எனக்கு ஒரு மேக்கப் பிரஷை தந்து மேக்கப் பண்ணுங்கன்னு சொன்னா என்னால பண்ணல. அதை ஒழுங்கான ப்ராப்பர் வேல படிச்சு அதுக்கான அந்த கைடன்ஸோட நான் முன்னுக்கு போனா மட்டுமே தான் எனக்கு பியூட்டி கல்ச்சர் ஆர்டிஸ்ட் ஒன்று பியூட்டி ஆர்டிஸ்ட் ஒன்று ஆகலும் இல்லாம எனக்கு மத்தபடி எனக்கு அதை பண்ணல. சோ எல்லாமே வந்து படிப்பு தான்.
ம் ம்.
அது அந்த டாக்டருக்கு படிச்சா தான் படிப்பு, லோயருக்கு படிச்சா தான் படிப்பு, இதெல்லாம் ஒரு படிப்பா?
இல்லை, ஆமா, இல்ல, ஆமா, நீங்க சொல்ற விஷயம் ஓகே, ஏத்துக்கிறேன். பட் நான் என்ன கேக்குறேன்னா, இது ஓகே, அதாவது இந்த ஃபீல்டுல வந்து அதை அச்சீவ் பண்ணோம் இல்லைன்னா அந்த ஃபீல்டுல தன்னை வளர்த்துட்டு இருக்கு. இப்ப நீங்க ஒரு லெக்சரா இருக்கீங்கன்னு சொன்னா நீங்க அதுக்கான குவாலிஃபிகேஷனோட வந்து அதை செய்றீங்க, ஓகேயா?
ம். ஆமா
அதே மாதிரி இன்றைக்கு வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸா வந்து மாத்தி ஒரு மாசம் படிச்சவங்க, 3 மாசம் படிச்சவங்க எல்லாம் வந்து இன்றைக்கு லெக்சரரா மாறி இருக்காங்க.
ஆமா. ஆ. ம். இல்ல, அதுதான் சொல்றது. அந்த இந்த 1 day course, 3 days course.
ஆமா, work ஷாப்ன்ற பேர்ல தான் என்ன.
ஆமா, இல்ல அதுதான் நான் சொல்றேன்.
ம்
இப்ப என் அகாடமியில வந்து நாங்க பியூட்டி கல்ச்சர் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுட்டு முடிச்சிட்டோம் இப்ப.
ம்
சோ நான் யோசிச்ச ஒரு விஷயம்னு சொன்னா, நான் எப்பயுமே எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாருக்கிட்டுமே சொல்றேன் தான், இந்த 3 டேஸ்ல டிப்ளோமா, பியூட்டி கல்ச்சர் டிப்ளோமா, 1 வீக்ல டிப்ளோமா, 1 மந்த்ல டிப்ளோமான்னு சொல்லி யோசிப்பேன்.
ம் ம்.
நான் என் அகாடமியில ஓ ஓ அப்ப நான் யோசிப்பேன், என் அகாடமியில நான் பியூட்டி கல்ச்சர் அப்படின்னா லெக்சர் போட்டு தான் நாம செய்யறோம்.
இல்ல, ஒர்க் ஷாப் பண்ணி முடிச்சு ஒரு ஒர்க் ஷாப் 2 ஒர்க் ஷாப்ல வந்து ஒரு இதா எடுத்துக்கலாம். ம்.
ஆனா அவங்க ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு 9 மாசம் எடுத்துட்டாங்க. ஒரு ப்ராப்பரா தியரியை படிச்சு கொடுத்து, பிராக்டிக்கலை படிச்சு கொடுத்து, அதுக்குரிய இந்த ட்ரைனிங்கை கொடுத்து, ரிவிஷன்ஸ் வச்சு 9 மாசம் கிட்டத்தட்ட 1 இயர் எடுக்கிறாங்கன்னு சொன்னா அதுவுமே அவங்க ப்ராப்பரா ஒரு பியூட்டி ஆர்டிஸ்டா இல்ல, அது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ட்ரைனிங்கை வச்சு.
அதுக்கப்புறம் முடியும். ம்.
அப்ப எப்படி ஒன் மந்த்ல ஒரு பியூட்டி கல்ச்சரை கம்ப்ளீட்டா படிக்கலும் 3 டேஸ்ல? அது என்னன்னு சொன்னா வந்து இப்ப இது ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது.
ஆமா, எஸ், நான் சொன்னேன் சீசனல் பிசினஸ் அப்படின்றது
ஓ இது ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அது இது வந்து அந்த ஒழுங்கா செய்யற ஆட்களுக்கு கூட இப்ப செஞ்சு கொள்ள இல்லாத சுச்சுவேஷனா இது ஒரு
இல்ல, அதுதான் அந்த ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது அப்படின்றது கஷ்டமா இருக்கும்ல.
கஷ்டம். ஏன்னா நானுமே நிறைய பாத்திக்கிறேன்.
என்னன்னா
இன்றைக்கு என்ன படிச்சுட்டு நாளைக்கு அவங்க இன்னும் 10 பேருக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. எனக்கெல்லாம் வந்து
அது ஒரு பெரிய பெரிய இவெண்டாவே அதை செஞ்சு ப்ரொமோட் பண்ணி போறாங்க.
ஒரு கேக்க கம்ப்ளீட்டா ஒழுங்கான மெத்தட்ல ஐசிங் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு 1.5 இயருக்கு மேல அந்த ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் அதை பண்ணி பண்ணி கைக்கு நாங்க ப்ராக்டிஸ் எடுத்துறதுக்கே எனக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல போயிடுச்சு.
ஓகே, அப்ப அப்படி இருக்கும்போது இதுக்குள்ள வந்து நான் வந்து சரியான ஒரு இன்ஸ்டிடியூட்டை இல்லைன்னா சரியான ஒரு லெக்சரை சூஸ் பண்றது நான் என்ன பண்றேன்?
சரியான ஆமா அப்படின்னு சொன்னா வந்து நார்மலா அப்ப அவங்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும் தானே.
நான் சொல்லல. ஓகே, இன்றைக்கு நிறைய டாக்டர் மாதிரி ஃப்ரீயா கிடைச்சது இல்ல, நான் சொல்றது மெடிக்கல் டாக்டர்ஸ் கிடையாது, இல்ல இது சம்பந்தமா கௌரவ டாக்டர்ஸே நிறைய பேர் இருக்காங்க.
டாக்டர் என்ன இப்ப
ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து நான் என்னன்னு கொள்ளுங்க டாக்டர்.
இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்தாலுமே எனக்குமே அந்த டாக்டர் கிடைச்சிரும்.
சரி, இப்ப இதை பார்த்துட்டு இருந்தா உங்களை அடிப்பாங்க. இப்ப ஓகே பேசுறது.
இல்ல நம்ம உண்மையை பேசத்தானே வேணும். ஏன்னா
ஆமா, அதைத்தான் சொல்றேன். இப்ப சல்லி கொடுத்தா 25ல இருந்து 1.5 லட்சம் வரைக்கும் டாக்டரேட் கிடைக்குது கௌரவமா.
ஆமா எடுக்கலும்
அப்ப இதுல நான் வந்து எப்படி ஒரு ப்ரொஃபைலை செக் பண்ணி மட்டும் கண்டுபிடிக்கணும்?
ப்ரொஃபைல செக் பண்றதுன்றது வந்து இப்படி. இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எடுத்தீங்கன்னு சொன்னா நான் ஒரு கேக் ஆர்டிஸ்ட் தானே. அப்ப நான் இப்பதான் நான் அகாடமியை ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆகுது. பட் எனக்கு கேக் ஜேர்னி வந்து கிட்டத்தட்ட 2020லே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட இப்ப எத்தனை இயர்ஸ்? 6 இயர்ஸ்.
6 இயர்ஸ்.
ஸோ ஒத்தட ப்ரொஃபைல பார்த்தா அவங்க ஒரு பிசினஸ் ரன் பண்றாங்களா இருந்தா அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபைல் இருக்கும் தானே. சோ அந்த ப்ரொஃபைலை பத்தி தேடி பார்க்கலும் தானே. இப்ப எனக்குமே ஒரு ப்ரொஃபைல் இருக்குது. அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 6 வருஷமா கேக் செஞ்ச வீடியோவும் கேக் செஞ்ச போட்டோஸும் தான் இருக்கும். சோ அப்படி ஒருத்தர் வந்து ஒரு ப்ரொஃபஷனை தேடி அவங்க இன்னும் 10 பேருக்கு சொல்லி கொடுக்கறதும் ஒன் டேல ஒரு கோர்ஸை முடிச்சிட்டு, ஏன்னா அவங்களுக்கு காட்டுறதுக்கு எதுவுமே இருக்காது.
இந்த இண்டஸ்ட்ரி.
ஒரு ஒன் டேல ஒரு ப்ரொஃபைல பில்ட் பண்ணி எடுக்கலாவே
ஆமா, அது இல்ல ஒன் டேல ப்ரொஃபைல் கிரியேட் பண்ண இல்லாது. ஆனா ஒன் டேல இருக்க இதை முடிச்சு சர்டிபிகேட் கொடுத்து அடுத்து அவங்க ஒரு கிளாஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி போகும்போது, பட் இதுல வந்து பாதிக்கப்படுறது ப்ரொஃபஷ்னலா இதுக்குன்னு தங்களை வந்து ட்ரைன் பண்ணி ஒரு அகாடமியோ இல்லைன்னு சொன்னா ஒரு ப்ரொஃபஷ்னலா ஒரு இதை கொண்டு போறோம், இன்ஸ்டிடியூட்டை கொண்டு போறவங்களுக்கு கஷ்டமா இருக்குங்க.
கஷ்டம்.
அப்ப அதுக்கான என்ன சொல்யூஷன் அது நீங்கள் ஃபில் பண்ணி?
சொல்யூஷன் என்னன்னு சொன்னா வந்து நான் நினைக்கிறேன் இப்ப கவர்மெண்ட் ரீதியா வந்து நிறைய இதுக்கான மெத்தட், இந்த ப்ராப்பர் மெத்தட் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. மேபி அவங்களே இதுக்கான ஒரு சொல்யூஷனும் தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, அதை பத்தி பேசுறேன்
because நம்ம என்ன எங்களை பொறுத்தவரையில எங்களுக்கு வந்து இதுதான் பெஸ்ட் அகாடமி, இதுதான் வேர்ஸ்ட் அகாடமின்னு எங்களுக்கு அதை செப்பரேட் பண்ண எல்லாம் எங்களுக்கு அது வந்து ஃபில்டர் பண்ணியிருக்க கஷ்டம்.
சொல்லுவேன்.
Because
சரி, நீங்க இப்ப இப்படி இவ்வளவு விஷயத்தை பேசுறீங்கல்ல, இது வந்து உங்களே பாதிக்காதா?
என்ன பாதிக்காதான்னு சொன்னா வந்து
ஏன்னா இப்ப இவங்க போயிட்டு ஒரு இன்டர்வியூல இப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னும் போது பார்த்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்லயே அப்படி இருக்கலாம். இந்த மாதிரி அப்படி இருக்கும்போது ஒரு எஃபெக்ட் ஆகுமே.
இப்படித்தான் ஒழுங்கான முறையில அகாடமி செய்யறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் நான் ஒழுங்காவா செய்யறேன், இல்லாட்டி நான் எந்த முறையில நான் இந்த அகாடமியை ரன் பண்ணிட்டு போறேன். அந்த ஒழுங்கான அந்த ப்ராப்பர் மெத்தட் இல்லாம பண்றவங்க அவங்க அவங்களோட மனசாட்சிக்கு தெரியும் அவங்கவுங்க எந்த லெவல் இல்ல. நான் இந்த இப்ப நினைப்பாங்க என்னடா 1 இயர் ஃபீல்டுக்கு வந்துட்டு ஒரு அகாடமியை 1 இயரா ரன் பண்ணிட்டு பேசிட்டு இப்படி சொல்றாங்க.
இல்ல, எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
ஆமா, வித்தியாசம் தானே. நம்ம சில பேர் வந்து 10 வருஷத்துல படிக்கிற விஷயத்த சில பேர் 1 இயர்லயே படிச்சிருவாங்க. சோ வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் சொல்றது இல்ல இருக்கிற எல்லா அகாடமியும் ஃபேக் அகாடமி, சீக்கிரம் எல்லா அகாடமியும் வந்து பொய்யா படிச்சு கொடுக்கணும் இல்ல, சரியா படிச்சு கொடுக்குற அகாடமிஸ் நிறையவே இருக்குது.
இருக்கு.
பட் இந்த அந்த என்னன்னு சொன்னா அந்த இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு 1 டேல கேக் ஆர்டிஸ்ட், 1 டேல ஹெனா ஆர்டிஸ்ட்ன்றதெல்லாம் சாத்தியமே இல்லை. நான் அதைத்தான் சொல்றேன்.
நிச்சயமா. சரி, அதே மாதிரி உங்களோட இந்த முயற்சி, அதே மாதிரி உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிராஜுவேஷன் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கிறோம். ஸோ ஃபைனலாக வந்து அதோட நிகழ்ச்சி என்ன மாதிரி வச்சிருக்கீங்க இப்போ?
ஓ, ஸோ வந்து என்னோட ரைட் வே ஸ்கில் அப் அகாடமியில வந்து கிராண்ட் டேலண்ட் ஷோ. உண்மைக்குமே வந்து இது வந்து ஒரு எங்களோட அவுட் ஆரஸ் புள்ளியோட ஸ்டூடெண்ட்ஸ்ட வந்து ஒரு கன்வொகேஷன் செரமனியா இல்லாம ஆல் ஓவர் the SriLanka வந்து நிறைய டேலண்டட் லேடிஸ், டேலண்டட் உமன்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மேடை, ஒரு ஸ்டேஜ் கிடைக்காம நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ எங்களோட அகாடமி மூலமா நாங்க வந்து ஹோஸ்ட் பண்ணினோம் ஒரு ஆன்லைன் காம்படிஷன் ஒன்று. எப்படின்னு சொன்னா இப்ப நிறைய பேருக்கு வந்து நாங்க ஒரு லைவ் காம்படிஷன் போட்டா தூரத்துல இருக்கிறாக்களுக்கு வர இல்ல. இப்ப நாம கேண்டில் ஒரு விஷயத்தை செய்யக்கூட ஜெஃப்னா லீக் இது வரவங்க ஒரு முறைக்கு 1000 முறை யோசிப்பாங்க, பாசிபிள் இல்ல.
பாசிபிளாக இருக்காது.
ஸோ அவங்களுக்கு வந்து அவங்கள வீட்டுல இருந்தபடியே ஒரு காம்படிஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான ப்ராப்பர் மெத்தட்ல அப்படின்னா அவங்க தான் அதை பண்ணாங்கன்னு ப்ரூஃப் ஆகுற மாதிரிக்கு அதை மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி ஸோ ஆன்லைன்லயும் காம்படிஷனை வச்சு முடிச்சிட்டோம். அண்ட் அதோட வந்து அதுலயும் கிட்டத்தட்ட பார்ட்டிசிபென்ட்ஸ் 75 பார்ட்டிசிபென்ட்ஸ் மாதிரிக்கிறாங்க. அண்ட் அதோட வந்து February 14 வேறவா டேலண்ட் ஷோ ஒன்றும் நடக்குது, லைவ் காம்படிஷன் உண்டு.
லைவ்
ஸோ இந்த காம்படிஷன் வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் அதோட வந்து அவுட்ல இருக்கிற டேலண்டட் உமன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எல்லாரோட டேலண்ட்டையும் வெளியே கொண்டு.
ஒரு காம்படிஷன் ஒரு கெதரா வந்து செய்யலாம் அப்படின்றீங்க.
ஓ,
ஓகே, எனிவே அதுக்கும் வாழ்த்துக்கள். நிச்சயமா வெற்றிகரமா அது நடக்கணும் அப்படின்றது உங்களுடைய இந்த முயற்சி, அதாவது குறிப்பா வந்து இந்த பெண்கள் சாதிக்கணும், வெளியில வரணும் அப்படின்ற அந்த முயற்சியும், அதே மாதிரி உங்களோட சோசியல் சர்வீஸும் தொடர்ந்து நடக்கணும் அப்படின்றதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
thank you,
வாழ்த்துக்கள், தொடர்ந்து முயற்சி செய்யுங்க.
thank you.
வருகை தந்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில எங்களோட சஸ்னி மொஹிதீன் அவங்க இணைஞ்சிருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. குறிப்பாக இந்த பேக்கிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்ல நடக்கிற விஷயங்களா இருக்கலாம். ஸோ இது போன்ற பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு ஆளுமையோடு சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ரிஸ்வான். அதே மாதிரி ஒளிப்பதிவில் ஈடுபட்ட சஞ்சய், திவாகர் ஆகியோருக்கும் நன்றியை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.